பொய் குற்றச்சாட்டு. அவளே ஒரு மோசடி பேர்வழி. 10 ஆண்டுகளுக்கு முன்னால் துணை முதலமைச்சர் எனக்கு நன்னா தெரியும் ஏமாத்திருக்கா. 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி துணை அமைச்சர் யாரு? யார் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி துணை அமைச்சர்? நம்ம ஐயா ஸ்டாலின் தான். நம்ம ஐயா ஸ்டாலின் நல்லா தெரியும் சொல்லிதான் அந்த நிக்கிதா ஏமாத்திருச்சு. 10 நாளா அவன் மூஞ்சியே காட்டல, கண்ணை மட்டும் தான் காமிச்சா. நம்மால நிகிதா ஸ்னேகா அந்த பேர்ல தான் ஏமாந்தங்கிற மாதிரி, நிகிதாவா பெண் டாக்டரா, ஆள் பெரிய கையா இருப்பா போல் இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தான். கடைசியில நேத்தான் அந்த அம்மாவோட திருமுகத்தை காமிச்சான் பாலிமர் டிவியில. என்னடா இவ்வளவு மோசமா, இவ்வளவு கேவலமா? ச்சே, சும்மா மாநகராட்சிக்கு மேல தமிழ் வாழ்கன்னு போட்டா மட்டும் என்ன? நீங்க தமிழ் வாழ்க, அப்ப தமிழ மூலம் செத்துடணுமா? தமிழ மூலம் கொன்றுங்க, தெலுங்கர்களே அதிகாரத்தில் இருங்க, எல்லாம் மந்திரி ஆக்குங்க, எல்லாம் எம்எல்ஏ ஆக்குங்க, தமிழ் வாழ்கன்னு போர்டு மட்டும் வச்சுக்கோங்க, நாங்களும் செத்துறோம், கொன்றுங்க எல்லாரையும், விசாரணையும் கூட்டிட்டு போயிட்டு கொன்றுங்க. திருடியதாக குற்றம் சாட்டியதற்காக ஒருவனை அடித்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த தமிழ்நாடு சட்டமன்றமே இன்று மத்திய சிறையில் தான் இருக்க வேண்டும். திருடி விட்டார்கள் என்ற காரணத்திற்காக ஒருவனை கைது செய்ய வேண்டும் என்றால் ஒட்டுமொத்த திருப்பூர் மாநகராட்சியுமே கைது செய்யத்தான் வேண்டும். அத்தனை பேரும் திருடர்கள், அத்தனை பேரும் திருடர்கள். அவ்வளவு பெரிய யோக்கியர்களா? 1 கோடி ரூபாய், 2 கோடி ரூபாய் ஒரு வார்டுக்கு செலவு செய்துவிட்டு நீங்கள் மக்களுக்கு சேவை செய்ய வருவீர்கள் என்றால் நாங்க அதை நம்புவோம் என்று நினைக்கிறீர்களா? நீங்கள் திருடர்கள், பச்சை அயோக்கியர்கள் என்று தெரிந்துதான் என் மக்கள் 1000 ரூபாய் 200 ரூபாய் வேட்டி சேலைக்காக ஓட்டு போட்டு இன்றைக்கு தன்னுடைய பிள்ளையை இழந்து நிற்கிறார்கள். நீங்கள் வாய்க்கு வாய் சொல்கிறீர்களே, தமிழ்நாடு காவல்துறை என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டிலே இருக்கிறது என்று சொல்கிறீர்களே, நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்றால் அப்போ நீங்கள் ஏவன் குற்றவாளி, முதல் குற்றவாளி நீங்கள் தான். உங்கள் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை எப்படி கொலை செய்து? பாருங்க, பெரியார பேசுறோம் பெரியார பேசுறோம்ங்கிறீங்களே, பெரியார் சாதியை ஒழிச்சிட்டாருங்கிறீங்களே, இந்த திருட்டு பையன், காவாலி பையன், இந்த திமுக இருக்கக்கூடிய திருடர்கள் சாதி இல்ல சாதி இல்ல சாதி இல்ல. எங்க அண்ணன் கருப்பள்ளியப்பன் பேசுறாரு, சாதி ஒழிப்புன்னா சத்யராஜ் பேசுறாரு, சாதி ஒழிப்பு இல்லாமல் இது சாத்தியம் இல்ல. திருமுருகன் காந்தி பேசுறாரு, திருமாவளவன் பேசுறாரு. சரிடா, எல்லாம் வாய்க்கு வக்கரையா சாதியை ஒழிக்கணும் பேசுறல, வா, உன் சாதி ஒழிப்புக்கு நாங்களும் உடன்படுறோம், வா வா. நீ என்ன பண்ணிருக்க? இறந்து போன பையன் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த பையங்க, இறந்து போன பையன் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த பையன், அவனுடைய தம்பிக்கு அரசு வேலை கொடுக்கிற கூடவே அண்ணன் ஹரிநாடார கையோட கூட்டிட்டு போற என்றால் உன்னுடைய ஈனத்தனமான கேடுகட்ட சாதி அரசியலை என்னவென்று சொல்லி தொலைப்பது? எதுக்கு நீ ஹரிநாடார கூட்டு போற? எதுக்கு நீ கூட்டு போற? நீ அரசு, நீ அரசு முதல்வர், நீ அரசுடைய அமைச்சர், நீ வந்து ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அவனுக்கு அரசு வேலை கொடுக்க போற. அதுக்கு கவர்மெண்ட் அபிஷியல்ஸ் போனா பரவாயில்ல, எம்எல்ஏ எம்பிஸ் போனா பரவாயில்ல, எந்த ஒரு அரசை சாராத நாடாருக்கான ஒரு அமைப்பை வைத்து நடத்தி கொண்டிருக்கிற ஹரிநாடாரை உடன் அழைத்துக் கொண்டு போய் அமைச்சர் பக்கத்துல வச்சு அரசு வேலை கொடுக்கிறார்கள் என்றால் அப்ப எவ்வளவு பெரிய கேடுகட்ட சாதிய அரசியலை நீங்கள் முன்வைத்துக் கொண்டு தமிழ் தேசியம் பேசுகிற எங்கள் மீது இவர்கள் சாதியவாதிகள் என்று சொன்னால் எங்கள் செருப்புகளை கழட்டி திராவிடர்களை அடிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
வா, எங்க போன? யார் அந்த சார்னு ஊரே கேட்டுச்சு ஒரு மாசம். எந்த சார்னு கூட வெளியே வரல. அதே போல 5 நாட்களாகி இந்த IAS யாருங்கிற பேர் வெளியே வரல. எப்போதுமே இந்த கூலிப்படை போல செயல்படுகிற சொன்னா அடிக்கிறார் பாருங்க, அந்த காவல்துறையை மட்டும்தான் மாற்றாரே ஒழிய அவருக்கு யார் உத்தரவிட்டாங்களோ, யார் அவங்களுக்கு ஆர்டர் போடுற இடத்துல இருக்கிறாங்களோ அவங்க மாற்றவே இல்லை. இந்த முறை ஐயா திராவிட மாடலின் நாயகர் என்று பீத்திக் கொள்கிற நீங்கள் அந்த பீத்தல் உண்மையாக இருக்குமானால் நீங்க தயவு செய்து இவர்களுக்கு யார் உத்தரவு போட்டார்களோ அவர்களுக்கு தயவு தாட்சணை பார்க்காம அஜித் குமாரின் தம்பியிடம் 50 லட்சம் தருகிறோம் கேஸை வாபஸ் வாங்கிறேன்னு எந்த திமுக சேர்மன் பேரம் பேசினானோ அவனுக்கும் சேர்த்து கொலை வழக்கு பதிவு செய்து இந்த ஆட்சியில இப்படி நாங்க நடத்தினோம் என்று நீங்கள் பேசினீர்கள் என்றால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் உங்கள் கைதட்ட தயாராக இருக்கிறோம். ஆனால் இதை நீங்கள் செய்யவில்லை என்றால் வீதி வீதியாக ரோடு ரோடாக மேடை போட்டு பேசி 2026 உங்கள் அப்பா சமாதிக்கு பக்கத்திலே உங்கள் கட்சி கொடியை புதைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
லாக்அப் டெத் என்றால் வாய் ஒத்தி மௌனம் காத்து பணியிடை நீக்கம் என்கிற மாபெரும் தண்டனையை வழங்கி மௌனம் காத்துக் கொண்டிருக்கிற தமிழக முதல்வர் ஐயா மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசை கண்டித்தும் நீதி வேண்டி நடக்கும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேரெழுச்சியாக தங்களை இந்த ஆர்ப்பாட்டத்தில் இணைத்துக் கொண்டு எழுச்சியும் புரட்சியுமாய் முழக்கங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி திருப்பூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய அனைத்து மாநில மண்டல மாவட்ட ஒன்றிய நகர பாசறை அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் வணக்கங்களை நெஞ்சில் உதிர்த்தவனாக தொடங்குகிறோம். தமிழிலே ஒரு பழமொழி உண்டு, வேலியே பயிரை மேய்ந்ததைப் போல என்று சொல்லுவார்கள். அதுபோல் தன் நாட்டு குடிமக்களுக்கு யார் பாதுகாப்பை தர வேண்டுமோ, தன் நாட்டு குடிமகனுக்கு யார் பதவியை தர வேண்டுமோ, தன் நாட்டு குடிமக்களை யார் பாதுகாக்க வேண்டுமோ, யாருடைய அச்சுறுத்தலில் இருந்து பாதுகாக்க வேண்டுமோ, அவ்வளவு உயர்ந்த எண்ணத்தை கொண்டிருக்கிற தமிழ்நாடு காவல்துறையே இன்றைக்கு தன் நாட்டினுடைய குடிமகனை அடித்தே படுகொலை செய்திருக்கிறது. இதை விசாரித்த நீதிமன்றமும் சரி, அஜித் குமார் என்கிற அந்த அப்பாவி இளைஞனுக்கு பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர்களும் சரி, மனதை இறுக்கமாக்கிக் கொண்டுதான் பேசுகிறார்கள், செயல்படுகிறார்கள், சொல்கிறார்கள், கேள்வி கேட்கிறார்கள். பாட்ஷா என்கிற திரைப்படத்திலே ரஜினிகாந்தினுடைய சண்டை காட்சிக்கு பிறகு அவருடைய தம்பி கேட்பார், சொல்லுங்கள், நீங்கள் பாம்பேவில் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? நீங்கள் அடித்திருக்கிற அடியை பார்த்தால் சாதாரண மனிதன் அடித்த அடிபோல் தெரியவில்லை. நாடி நரம்பும் ரத்தமும் சதையும் ரவுடித்தனமும் தாதாத்தனமும் ஊறி போன ஒருத்தனால் தான் இப்படி அடிக்க முடியும் என்று மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள் என்று ரஜினிகாந்திடம் அவருடைய தம்பி கேள்வி கேட்பார். ரஜினிகாந்த் இரண்டு கதவுகளை மூடிக்கொண்டு கண்ணீர் வடிப்பார். பழைய பிளாஷ்பேக்கை எடுத்து பார்ப்பார். அதுபோலத்தான் அன்பு தம்பி அஜித் குமார் அவருடைய உடம்பில் இருக்கிற 18 இடங்களிலே காயம், மண்டைக்குள்ளே ரத்தக்கட்டு, காதுகளுக்குள்ளிருந்து ரத்தம் வெளியேறி இருக்கிறது. அவனுடைய உயிர் உறுப்பான பிறப்புறுப்பிலே மிளகாய் பொடியை தூவி இருக்கிறார்கள். மிளகாய் பொடியை தண்ணீரிலே கலந்து குடிக்க சொல்லி அவன் குடல் முழுக்க வந்திருக்கிறது. தண்ணீர் தண்ணீர் என்று கேட்டு
அவன் இரண்டு கைகளையும் தூக்கி அழும்போது காவல்துறை அதிகாரிகள் தன்னுடைய பூட்ஸ் கால்களால் அவன் வாயிலே மிதித்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நீதிமன்றத்தில் நீதிபதி விசாரிக்கும் போது நாங்கள் நாம் தமிழர் கட்சி பகிரங்கமாக இளைஞர் பாசறை குற்றம் சாட்டுகிறது. நீங்கள் தமிழக காவல்துறையா இல்லை சைக்கோக்களா என்று நாங்கள் கேள்வி கேட்கிறோம். காவல்துறை ஒரு விசாரணை கைதியை கேட்பது போலவா நீங்கள் விசாரித்திருக்கிறீர்கள்? ஏதோ ஒரு சைக்கோ போல, ஒரு மனநோயாளி போல. இந்த திரைப்படங்கள்ல சைக்கோக்கள் எப்படி தன்னுடைய எதிரிகள் என்று நினைத்துக் கொள்வார்களோ அதை போல் ஒருவனை மனசாட்சி இல்லாமல் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இதுதான் தமிழ்நாடு காவல்துறை செய்யக்கூடிய வேலையா? எங்களுடைய வரிப்பணத்திலே சம்பளம் வாங்கிக் கொண்டு உங்களுடைய விசுவாசத்தை ஓட்டு போட்டு வெல்ல வைத்த எவனுக்கு வேண்டுமானாலும் காட்டுவதா? அவன் உன் மகன் இல்லையா? தமிழ்நாடு காவல்துறையை பணியாற்றுகிற எத்தனையோ எங்கள் உறவுகளுக்கு உங்கள் மகனை போல, அஜித் போல ஒரு மகன் உங்களுக்கு இல்லையா? உங்கள் உடன் பிறந்த தம்பி, உன் உடன் பிறந்த அண்ணன் அஜித் குமார் போல இல்லையா? உன் எதிர் வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், உன்னோடு பள்ளி கல்லூரியிலே காவல்துறை அதிகாரியாக இருக்கிறவரிடம் கேள்வி கேட்கிறேன். உன்னோடு பள்ளி கல்லூரியிலே படித்திருப்பானே உன்னுடைய நண்பன், அவனுடைய முகம் இந்த அஜித் குமாரின் சாயலிலே இல்லையா? உங்களுடைய குடும்பத்திலே யாராவது இப்படி குற்றம் சாட்டப்பட்டிருந்தால் எஃப்ஐஆர் போடாமல் மாட்டு காவல்துறையினுடைய காவல் நிலையத்திற்கு பின்னால் இருக்கிற மாட்டு கொட்டையிலே மாட்டை கூட அடித்தால் கேள்வி கேட்க நாதி இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, 10 சங்கிகள் கேள்வி கேட்பார்கள். ஆனால் மாட்டை அடிப்பதை விட மோசமாக ஒரு மனிதனை அடித்துக் கொண்டிருக்கிறீர்களே, அவனுக்காக என்ன? அப்ப என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்? தமிழர்கள் நாதியற்றவர்கள், அவர்களை அடிக்கலாம், மிதிக்கலாம், உதைக்கலாம், கொல்லலாம். 2 நாள் கத்திவிட்டு எல்லோரும் அமைதியாக சென்று விடுவார்கள். இந்த அதிகாரம் நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் பண்ணலாம். ரோட்டிலே ஒருவன் நடந்து கொண்டு போயிருந்தானா, நீ செயினை திருடி இருக்க, நகையை திருடி இருக்க, பணத்தை திருடி இருக்க என்று கூட்டிட்டு போய் அவனை 10 பேர் தன்னுடைய சொந்த அரிப்புக்காக, சொந்த மனநிலை கோளாறுக்காக, சொந்த சைக்கோத்தனத்திற்காக அடித்துக் கொல்லலாம். மிஞ்சி மிஞ்சி போனால் 6 மாசம் சஸ்பெண்ட், 7வது மாசம் ஏதோ ஒரு பக்கம் வேலை கிடைக்கும், அடுத்தவனை கொல்வதற்கு தயாராகி கொண்டு ஓடலாம் என்கிற நினைப்பா? எத்தனையோ பேர் எங்களை கடந்து செல்கிறீர்கள். அன்புக்குரிய சொந்தங்களே, உங்கள் வீட்டிலும் வட்டிக்கு வாங்கி ஒரு பிள்ளையை படிக்க வச்சிருப்பீங்க, அஜித் குமார் மாதிரி ஒரு மகனை படிக்க வச்சிருப்பீங்க. இந்த பிள்ளை வளர்ந்து வந்து நம்முடைய கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து விட மாட்டானா? 60 ஆண்டுகளாக ஆட்டோ ஓட்டி கொண்டிருக்கிறேனே, என் பிள்ளை படித்து வந்து என்னை காப்பாற்றி விட மாட்டானா? நாங்கள் பனியன் கம்பெனியிலே 100க்கும் 200க்கும் விடிநைட்டு வேலை செய்து கொண்டிருக்கிறோமே, என்னுடைய பிள்ளை படித்து வந்து என்னை காப்பாற்றி விட மாட்டானா என்று நீங்கள் நினைப்பதை போலத்தானே அஜித் குமாரினுடைய அம்மாவும் நினைத்திருப்பாள், இறந்து போன அவருடைய தகப்பனும் நினைத்திருப்பார். இன்றைக்கு எந்த ஒரு குற்றச்சாட்டையும் செய்யாமல் வெறும் பொய் குற்றச்சாட்டிற்காக ஒரு மகன் தன் உயிரையே இழந்து நிற்கிறான். இந்த மண்ணினுடைய திராவிட மாடல் நான் தான், நாட்டிலேயே நம்பர் 1 முதலமைச்சர் நான் தான் என்று பீத்திக் கொள்கிற முதலமைச்சர் செல்போனிலே I am very sorry என்று கேட்கிறார்களே, 1000 சாரி கேட்டாலும் அந்த அஜித் குமார் போல ஒரு மகனை ஐயா முதலமைச்சரால் தர முடியுமா?
அமைச்சர் பெரிய கருப்பனால் தர முடியுமா? யாரால் தர முடியும்? உங்க அப்பாவுக்கு 98 வயசு முதல்வர் அவர்களே, உங்க அப்பாவுக்கு 98 வயசு, இன்னைக்கு இருந்தா 100 வயசு. 5 முறை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திருட்டு ரயிலேறி வந்தான்னு சொல்றாங்க. இறக்கும் போது அவர் ஆசியாவிலேயே மிகப்பெரிய பணக்கார, வந்தவெல்லாம் அப்பாட்டி போனவெல்லாம் பொண்டாட்டின்னு உங்க மேடையில ஐயா நாஞ்சில் சம்பத்து சொல்லியிருக்காரு, நான் சொல்லல. இன்றைக்கு உங்க திமுகவில் இருக்கிற நாஞ்சில் சம்பத்து அதிமுக இருக்கும் போது கருணாநிதிக்கு வந்தவெல்லாம் அப்பாட்டி போனவெல்லாம் பொண்டாட்டின்னு பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து, சுபபோக வாழ்க்கை வாழ்ந்து 98 வயசுல இறந்து போன ஐயா கருணாநிதியுடைய இறப்பையே உங்களால் தாங்கிக் கொள்ள முடியல. ஒட்டுமொத்த மீடியாவின் முன்னால் நின்று கண்ணீர் வடித்தீர்கள். என் அப்பாவிற்கு மெரினாவிலே 6 அடி இடம் கொடுங்கள் என்று கண்ணீர் வடித்தீர்கள், கவலைப்பட்டீர்கள். ஒட்டுமொத்த உங்கள் தொண்டர்களுமே விழிபிதுங்கி அழுது நின்றார்கள். இப்படி 98 வயசு வரைக்கும் வாழ்ந்து முதலமைச்சராக இருந்து கோடி கோடியா சொத்து சேர்த்து பேரம்பேத்தி கொள்ளு பேரம்பேத்தி எல்லாத்தையும் பார்த்து இறந்து போன ஒரு இறப்பையை உங்களால் பொறுத்து கொள்ள சகித்துக் கொள்ள முடியலையே. வெறும் 29 வயசுல திருமணமாகாமல் மகன் மகளை பெற்காமல் ஒரு பிள்ளையை அடித்து நீங்க கொண்டிருக்கிறீங்களே, அந்த தாய் அவள் விடுகிற சாபத்தே உங்கள் திராவிட மாடல் மண்ணோடு மண்ணாகும். எழுதி வச்சுக்க, எழுதி வச்சுக்க. ஒரு தாய் அல்ல, இதுவரை 30க்கும் மேற்பட்ட சிறை மரணங்கள். 1 2 இல்ல. ரயில் நிலையத்துல சுவாதின்னு ஒரு பொண்ணை படுகொலை பண்ணிட்டான்னு சொல்லி ராம்குமார்னு ஒருத்தனை உள்ள கொண்டு போனீங்க. அவன் விசாரிக்கல, எதுவும் செய்யல, அவனுடைய உண்மையான செய்தி வெளிவரல. கடைசியில பேக்க போட்டு ஒருத்தன் நடந்து போறான், வந்தா ராம்குமார் நீங்க. அப்புறம் அவனே சிறையில மின்சார கயிறு தூக்கி வாயில வச்சு செத்து போயிட்டான்னு சொல்லி அவனை டெட் பாடியாக வெளியே கொண்டு வந்தீங்க. இதே போல் எத்தனையோ உதாரணங்கள் மக்கள் மறந்து விடுவார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்க வந்து அன்புக்குரிய சொந்தங்களே, உங்கள் வீட்டுல உங்க பெட்ரூமை தாப்பால் போட்டுட்டு ஃபேன் ரெண்டுல வச்சுட்டு அப்படியே உட்கார்ந்து ஒரு 5 வருஷம் 10 வருஷம் முன்னாடி இருந்து இப்ப வரைக்கும் யோசிச்சு பாருங்க. இதுவரை எத்தனை சிறை மரணங்கள், இந்த நாட்டில் எத்தனை அநீதிகள், எத்தனை அக்கிரமங்கள், இது அத்தனையும் நாம் உதயசூரியனுக்கும் இரட்டை இலைக்கும் போட்ட ஓட்டினால் நடக்குது. நீங்கள் தான் முதல் குற்றவாளிகள் என்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அடுத்த முறை இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிற மகத்தான ஒருவனுக்கு தான் உங்களுக்கு ஓட்டு போட முடியும். உங்கள் மனசாட்சி திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரசுக்கு ஓட்டு போடுவதை தடுக்கும், தடுக்கும். யோசிச்சு பாருங்க. எல்லாருக்கும் அப்ராணி சப்ராணி எல்லாம் பாத்ரூம்ல வலிக்கு விழுந்து மாவு கட்டு. பக்கத்து வீட்டு பையன், எதுக்கு எதிர்த்து வீட்டு பையன் மண்டைய புள்ளிங்க மாதிரி வச்சிருக்கிறவன், வண்டியில சைலன்சர் கழட்டி விட்டு ஓட்டுறவன் எல்லாம் மாவு கட்டு.
அப்போ இப்போ கொலை குற்றவாளியாக கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த 5 காவல்துறைக்கும் எப்போது மாவு கட்டு போடுவீர்கள் திரு டிஜிபி அவர்களே? இந்த கேள்வியை நான் கேட்கல, திருச்சியினுடைய திமுக எம்எல்ஏவாக இருக்கிற இருதயராஜ் என்கிற எம்எல்ஏ கேள்வி கேட்கிறாரு. அவர் தூங்கிட்டு இருக்கும்போது கேள்வி கேட்டாரு. என்ன எடப்பாடி ஆட்சி நினைச்சு கேள்வி கேட்டப்பா மடிச்சு கேட்டார். தூங்கிட்டு இருந்தேன், ஏதோ பையனை கொன்னுட்டேன், நான் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் நினைச்சிட்டு பேசிட்டேன் அப்படின்ட்டு அவர் ஏதோ ஃப்ளோல ஒரு படத்துல சொல்லுவாங்களா மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டார். அது மாதிரி சத்தமா பேசிட்டார். கடைசியில நம்ம ஆட்சி தாங்க, திமுக ஆட்சி தான், திராவிட மாடல் ஆட்சி தான், மக்களின் நாயகன் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சி தான் நடக்குது. அந்த ஆட்சியில தான் இப்படி ஒரு படி கொலை நடந்திருக்குன்னு சொன்னே அவர் ஜகாவாயிட்டார். பொய் குற்றச்சாட்டு, உண்மையான குற்றச்சாட்டுனா கூட சரி ஏதோ அடிச்சிருக்கு, அவன் கல்யாணம் ஆகாத பையன் அடிச்சா கொண்டீங்களே. இதுல அவர் சொல்றாரு, நீங்க எல்லாம் என்ன அப்பான்னு கூப்பிடுங்க, அப்பான்னு கூப்பிடுங்க. அப்பான்னு கூப்பிடுற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா? உயிரை மெய்ய உயிர் மெய்யா தருகிற தகப்பன் அப்பா. அந்த வார்த்தையை சொல்லி உங்களை கூப்பிடுறமே, சரி கூப்பிட்டு தொலைஞ்சான்னு 10 பேர் கூப்பிட்டா அப்பான்னு சொல்லி கூப்பிட்டா, அந்த அப்பாங்கிற வார்த்தை உண்மையாக இருக்குமானால், இல்ல அந்த அப்பாங்கிற வார்த்தைக்கு நீங்க நடிக்கவாது செய்திருந்தால் உங்கள் மகனையே ஐயா ஸ்டாலின் அவர்களே நீங்கள் கொலை செய்திருப்பீர்களா? நீங்கள் வாய்க்கு வாய் சொல்கிறீர்களே, தமிழ்நாடு காவல்துறை என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டிலே இருக்கிறது என்று சொல்கிறீர்களே, நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்றால் அப்போ நீங்கள் ஏவன் குற்றவாளி, முதல் குற்றவாளி நீங்கள் தான். உங்கள் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறை எப்படி கொலை செய்து? சரி கொலை செஞ்சுட்டா அப்போ நீங்கள் இப்ப கொடுக்கக்கூடிய தண்டனை என்பது இனிமேல் எவனும் இது போல தவறு செய்வதில் நடுங்கணும், அது போல இருக்கணும். ஆனா நீங்க 6 மாசம் சஸ்பெண்ட், டிஸ்மிஸ் கூட இல்ல, பணி நீக்கம் கூட இல்ல, பணி இடைநீக்கம். அதற்கு உத்தரவிட்ட ஐஏஎஸ் யாரு? இந்த திருமுகம் அக்கா நிகிதா அவர்களுக்கு எந்த ஐஏஎஸ் உதவி செய்தார்கள்? செக்ரட்டேரியட்ல இருக்கிற ஐஏஎஸ் சொல்லி எங்களுடைய நாம் தமிழர் கட்சியுடைய வழக்கறிஞர் தீரன் திருமுருகன் ஒட்டுமொத்தமாக செய்தியாளர் சந்திப்பில் குற்றம் சாட்டுறாரு. அப்போ இந்த காவல்துறைக்கு அவனை அடியுங்கள், மிதியுங்கள், மிளகாப்பொடியை தூக்கி பிறப்புறுப்புல போடுங்கள் என்று சொல்லி எந்த ஐஏஎஸ் அதிகாரி அவங்களுக்கு உத்தரவிட்டாங்க? அந்த உத்தரவின் பேரில் செயல்பட்ட அந்த டிஎஸ்பிக்கு என்ன தண்டனை? இதே எடப்பாடி பழனிசாமி ஆட்சி. நாங்க வந்து அவர் தமிழர் என்பதற்காக நாங்க சொம்படிக்கலாம் மாட்டோம். உங்களுக்காக, உங்களுக்கு வேணா ஒரு சீட்டு 2 சீட்டு, நாய்க்கு எலும்பு துண்டு போட்ட மாதிரி பிஸ்கட் போட்ட மாதிரி நீ வாலாட்டுவ. கட்சி தொடங்கி 16 வருஷம் எவனுக்கும் தலைவனுங்காது சிம்ம சொப்பனமாக ஒருவன் இருக்கிறான் என்றால் எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான். நீ ஒரு சீட்டு தருவ, 2 சீட்டு தருவ, எனக்கு அந்த தொகுதி கொடு, எனக்கு இந்த தொகுதி கொடு, ஏ போடா மயிறு, மொத்த 234 தொகுதி எங்களோட தொகுதி தான் சொல்லி தனிச்சு நிக்கிற நீ எவ்வளவு அடக்குமுறை. காவல்துறை எங்களை பண்ணாலும் அடக்குமுறையா? எங்களை பண்ணாலும் அடக்குமுறையா? எங்க இடத்துல வேற எவனா இருந்திருந்தானே அந்த பொண்ணு ரித்திகா மாதிரி எனக்கும் சைனடு சாப்பிட்டு செத்து போயிருப்பான்.
ரிதன்யா மாதிரி அவ்வளவு கொடுமை. இன்னைக்கு ஏதோ நாங்க 8% ஓட்டு வாங்கிட்டோம், இவனுக்கு ஒருத்த மேல கை வச்சா ஸ்டேஷன் முன்னாடி 2000 பேர் கூடிடுவாண்டாங்கிற பயம் இருக்கு போய் இன்னைக்கு அவ்வளவு பெரிய அச்சுறுத்தல் இல்லை. ஆனால் 2009 நாங்கள் கட்சி தொடங்கிய போது பணத்தை வைத்தால் தானே மேடை போடக்கூடாது, ஒலிபெருக்கி வைக்கக்கூடாது. நாம் தமிழர் கட்சி வளர்ந்த பாதை ஏதோ வைகோ மாதிரி, ராமதாஸ் மாதிரி, திருமாவளவன் மாதிரி அப்படி பேசிட்டு எங்க அண்ணன் கமலஹாசன் ஒருத்தர் வந்தார் பாருங்க. எங்க அண்ணன் சிநேகன் சொன்னாரு, கமலஹாசன் அரசியலுக்கு வந்து விட்டார், இனி கமலஹாசன் சொன்னால்தான் காவேரியே வரும்னாரு. நாங்க அப்பவே சொன்னோம், கமலஹாசன் கூப்பிட்டா கௌதமியே வரமாட்டாளா, காவேரி எப்படிதான் வரும்னு கேட்டோம். ஆனா அவரு ரொம்ப திடமா சொன்னாரு, மக்கள் நீதி மையம் வந்துருச்சுன்னு. கடைசியில மையம் மௌத்தா போய் இன்னைக்கு கருணாநிதி சமாதியில அடக்கம் பண்ணிட்டு ஐயா ஸ்டாலின் கூட வந்து நிக்கிறார். எப்போ ஒரே ஒரு தேர்தல்ல அவரை மதிச்சு 4% பேர் ஓட்டு போட்டான். நாங்க எவ்வளவோ சொன்னோம், டேய் சினிமாக்காரர்கள் நம்பாதடா, அவன் வந்து டயர்டாகி வராண்டா, அதை விட அதிகமா சம்பாரிச்சிடலாம்ட்டு வராண்டா, 4% ஓட்டு போட்டீங்க, என்னாச்சு? கமலஹாசன் கொண்டு போய் கருணாநிதி சமாதியில மக்கள் நீதி மையத்தை ஜீவ சமாதி ஆக்கிட்டார். அது மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த சாத்தான்குளம் பிரச்சனையில ஐயா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது ஜெயராஜ் பென்னிக்ஸ் என்கிற 2 செல்போன்களை வைத்திருக்கக்கூடிய அப்பா மகனை கொண்டு போய் இதை விட மோசமாக அடிச்சு துன்புறுத்தி ஆசன வாயில லத்திய விட்டு அவங்க அப்பாவுக்கு முன்னால மகனை, மகனுக்கு முன்னால அப்பாவை பயங்கரமா படுகொலை பண்ணிட்டாங்க. அதற்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் என்ன பேச்சுங்கிறீங்க வைகோ, என்ன பேச்சுங்கிறீங்க திருமாவளவன், கம்யூனிஸ்டுக்காரர்களா அப்படி அலண்டு போற அளவுக்கு ஆர்ப்பாட்டம். அவருக்கு ஒட்டுண்ணிகள் இருக்கு பாருங்க, ஒரு சீட்டு, அரை சீட்டு, முக்கா சீட்டு, காசு சீட்டு, இதுக்கெல்லாம் வாலாட்டிட்டு இருக்கான் பாருங்க. அவெல்லாம் பேசாத பேச்சு இல்ல. இந்த கோவன் ஒருத்தர் இருந்தாரு, என்ன பாட்டுங்கிறீங்க, என்ன பேமஸ் அவர் யூடியூப்ல, என்ன பாட்டு, ஊருக்கு ஒரு சாராயம் தள்ளாடுது தமிழகம், ஊத்தி கொடுத்த உத்தாமிக்கு போய சில உல்லாசம்னு பாடுறாரு. ஏன் இன்னைக்கு உங்க ஸ்டாலினோட ஆட்சியில சாராயமே இல்லையா? தெருவுக்கு தெருவு கருணாநிதி கடைன்னு திறந்து நோம்பு கஞ்சி ஊத்துறீங்களா? இல்ல அம்மன் கோயில் கூழ் ஊத்துறீங்களா? இல்ல நீர்மோர் ஊத்துறீங்களா? என்ன ஒரு கொடுமை. எங்க அண்ணன் சீமான் சொன்னாரு, டேய் நீ குடிக்க போறன்னு சொல்லு, காவல்துறை வண்டியை பிடிக்காது, குடிச்சு வந்தா வண்டி பிடிக்கும். குடிக்க போகும்போது நீங்க பாருங்களேன், எப்பவுமே டாஸ்மாக்ல இருந்து ஆப்போசிட் சைடு தான் போலீஸ்காரர் நிப்பார். அதாவது எதிர் திசை, டாஸ்மாக் போற திசையில நிக்க மாட்டாங்க. சார் நான் கட்டிங் போடலான்ட்டு போறேன் சார், போ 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 போப்பா, தமிழ்நாடு அரசுக்கு அதுதான் வருமானம், டார்கெட்டை வச்சு வேலை செய்யறேன்ப்பா, மாசம் 25,000 கோடி ரூபாய் சம்பாதிக்கணும்ப்பா, அந்த சம்பளத்துல தான்ப்பா எனக்கு ஆசிரியர்களுக்கு இப்ப ஒப்பற்ற மருத்துவர்களுக்கு எல்லாம் அரசு ஊதியம் கொடுக்குதுப்பா, 25,000 கோடி வருமானம்ப்பா, கட்டிங் போடுப்பா, இன்னொரு குவார்டர் சேர்த்து போடுப்பா அனுப்பிச்சு விட்டுரும். அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா புடிச்சு 10,000 ரூபாய் ஃபைன். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, எதிர் திசையில நிப்பாங்க, டாஸ்மாக் போற திசையில நிக்க மாட்டாங்க, டாஸ்மாக் போயிட்டு திருப்பி வர திசையில தான் நிப்பாங்க. அதுக்கு ஏதாவது ஷார்ட்கட் வச்சிருந்தீங்கன்னா அங்கேயும் வந்து நிப்பாங்க.
இதுல கட்டடிச்சு போயிட வேண்டாம். இவ்வளவு நாங்க அதான் வேண்டுகோள் விடுக்கிறோம். ஐயா மோடி அவர்களே, உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறோம். நீங்க வந்து கையாலாகல ஜம்மு காஷ்மீர்ல தீவிரவாதிகளை உள்ள விட்டுட்டீங்க. அவன் கொண்டு வந்து எங்களுடைய சுற்றுலா பயணிகளை 28 பேரை கொன்னுட்டான். அதனால திருப்பூரில் இருக்கிற தமிழ்நாடு காவல்துறையை மத்திய அரசு கையகப்படுத்தி ஜம்மு காஷ்மீர் எல்லையிலே வேலை கொடுத்து, அவர்களுக்கு சம்பளம் கொடுத்து, அவர்களுக்கு நல்ல ஊதியம் கொடுத்து, அவர்களுக்கு இந்த பச்சை கிளிக்கு புல்லட் வாங்கி தரவும், அவருக்கு ஒரு தொப்பியும் கண்ணாடியும் போட்டு அவனை நல்லா பார்த்துக் கொள்ளவும், பச்சை கிளிக்கு வெயில் படாமல் பார்த்துக் கொள்ளவும் என்பதை போல எங்கள் திருப்பூரில் இருக்கிற காவல்துறைக்கு நல்ல இரண்டு மடங்கு சம்பளத்தை கொடுத்து ஜம்மு காஷ்மீரிலே ஐயா பாரத பிரதமர் மோடி அவர்களே நீங்கள் பணியில் அமர்த்த வேண்டும். சொந்த நாட்டு குடிமகனையே நீ ஹெல்மெட் போடல என்று விரட்டி விரட்டி பிடிக்கிற எங்கள் மானமிக்க காவல்துறை ஒரு அயோக்கிய தீவிரவாதிகள் கூட விடமாட்டார்கள், சுட்டு தள்ளி விடுவார்கள் என்று இந்த இடத்தில் ஐயா மோடி அவர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். அது குறிப்பா எங்க வேலம்பாளையம் போலீஸ்காரங்களை பிடிச்சிட்டு போங்க. ஒரு பைய தப்பிக்க முடியாது, தீவிரவாதிகள் ஒரு பைய விட மாட்டாங்க. அவ்வளவு நேர்மையானவர்கள், உண்மையானவர்கள், அரசாங்கத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், கட்டுப்பட்டவர்கள். சீட் பெல்ட் போடலையா நீ தொலைஞ்ச தொலைஞ்ச. இப்ப வேற ஐயா மோடி டிஜிட்டல் பண்ணிட்டா, டிஜிட்டல். இப்ப எதுவுமே பேசுறது இல்ல. கண்ணாடி இறக்குறாரு, போயிட்டு வாங்க. 3 மணி நேரம் கழிச்சு பெறப்பட்ட பேடிஎம் தொகைங்கிற மாதிரி நீங்கள் சீட் பெல்ட் போடவில்லை, 1000 ரூபாய் ஃபைன். நோ வார்னிங், நோ எச்சரிக்கை. ஒரு தடவை வார்னிங் கொடுப்போம், சொல்லுவோம், திருத்துவோம், ஒன்னு இல்ல, ஒன்னு இல்ல, ஒன்னு இல்ல. அப்போ இவ்வளவு சிறப்பான திறமை கொண்டு எங்கள் அவர்களை நாங்கள் நேசிக்கிற மகத்தானவர்களை எங்கள் அண்ணன் தம்பி போல நாங்கள் உயிருக்கு நேராக நேசிக்கிற எங்கள் காவல்துறை நீங்கள் சரியான இடத்துல வச்சு பயன்படுத்துங்க, பயன்படுத்துங்க. அவங்களுக்கு எல்லா திறமையும் இருக்குது. இங்க இருக்கக்கூடிய காவல்துறை எல்லாருமே பணியில் சேரும் போது நேர்மையாக இருக்க வேண்டும் என்றுதான் வரா. இங்க யாரும் அடிக்கணும், கொல்லணும், வெட்டணும்ட்டு வர்றதில்லை. அவன் நேர்மையாக இருக்கணும் தான் வரான். என் கூட ஒருத்தன் படிக்கிறான், என் நண்பன், அவன் வரான். அவன் கல்லூரியில பள்ளியில நேர்மையா இருக்கிறான், கல்லூரியில நேர்மையா இருக்கிறான், காவல்துறை அதிகாரியா அவன் கான்ஸ்டபிளா இருக்கும்போது நேர்மையா இருக்கிறான், எஸ்ஐயா இருக்கும்போது நேர்மையா இருக்கிறான். அவனே இன்ஸ்பெக்டரா மாறும்போது அவன் மிருகமா மாத்திடுறாங்க. ப்ரொமோஷனுக்கு பைசா கொடுக்கணும் தமிழ்நாடு அரசுக்கு. ஒருத்தர் போலீஸ் வேலை கிடைக்கணும்னா 5 லட்ச ரூபா கொடுக்கணும். எவ்வளவுன்னு தெரியல, 5 லட்ச ரூபா கொடுக்கணும். அவருக்கே பதவி உயர்வு வேணும்னா அதுக்கும் பணம் கட்டணும். அவரே பணி இட மாற்றம்னா அதுக்கும் பணம் கொடுக்கணும். இப்படி பணம் கொடுத்து பணம் கொடுத்து அவனை இறுக்கமாக்கி, நேத்து பாருங்க, ஒரு பெண் எஸ்எஸ்ஐங்க தன்னுடைய பணிச்சுமை காரணமா ஸ்டேஷன்லயே மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போயிட்டாங்க.
இறந்து போயிட்டாங்க பணிச்சுமை காரணமா, பிரஷர் தாங்க முடியாம இறந்துட்டாங்க. அதிகாரி விஷ்ணு பிரியா தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, பிரஷர் தாங்க முடியல, வேலை பளு தாங்க முடியல, இறந்துடுறான். அதை தாங்கி கொண்டவன் மிருகமாக மாறி அடிச்சு கொல்றான், கொலை செய்யறான். கூலிப்படையாக சீருடை அணிந்த கூலிப்படையா மாறுறான். அதனாலதான் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் சொல்கிறோம், ஃபண்டமெண்டல் பொலிட்டிக்கல் ரைட்ஸ் ஆட்சி மாற்றம் மாறி முக்கியம் இல்ல, அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம், அமைப்பு மாற்றம் என்று சொல்கிறோமே, இதற்குத்தான் அமைப்பையே மாத்தணும். ஒருவன் படித்து அவனுக்கு நேர்மையாக வேலை கிடைத்துட்டால் நேர்மையா இருப்பான். அவனே 10 லட்ச ரூபாய் 20 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்து அந்த சீட்டுக்கு, இன்ஸ்பெக்டர் சீட்டுக்கு, எஸ்பி சீட்டுக்கு வந்தானா அந்த 20 லட்சத்தை 200 லட்சமா எப்படி திரும்பி திருடலாம் என்றுதான் அவன் சிந்திப்பான். ஆசிரியர்களுக்கு நீங்க வந்து ஒரு எல்லாம் பொதுவா இருக்கிறீங்க, ஆசிரியர்களுக்கு சம்பளம் 1.5 லட்சம் ரூபாய் கொடுக்கிற தமிழ்நாடு அரசு ஏன் வெயிலையும் ஆசிரியர் என்ன பண்ணுவாரு, காலையில 9 மணிக்கு உள்ள போவார், 5 மணிக்கு எல்லாம் வீட்டு பாடையில இருந்து வெளியே வந்துருவார். அவருக்கு கல்லூரி பேராசிரியர்களுக்கு 1.5 லட்சம் ரூபாய் சம்பளம். ஆனால் தெருவுல வெயில்ல முதலமைச்சர் 8 மணி நேரம் கழிச்சு வராருன்னா ஒண்ணுக்கு கூட போக முடியாம எத்தனையோ பெண் காவலர்கள் ஆண் காவலர்கள் நின்றுக்கிறான். அவனுக்கு 20,000 25,000 15,000 ரூபாய் சம்பளம் கொடுத்தீங்கன்னா இது சரியான ஜனநாயகமா? எந்த ஒரு வெயிலும் படாம வேலை பார்க்கிற ஆசிரியர்களுக்கு 1.5 லட்சம் சம்பளம் கொடுங்க கொடுங்க. எம்எல்ஏக்களுக்கு 1,05,000 ரூபாய் சம்பளம், அதுல எங்க அண்ணன் திரு வேல்முருகன் 1.5 லட்சமா கூட்டி வழங்கணுங்கிறாரு. அதுக்காக தான் அவரை ஓட்டு போட்டு உள்ள அனுப்பிச்சுட்டு இருக்காங்க எல்லாரும் பண்ருட்டியில இருந்து. சரி 1.5 லட்சம் கொடுங்க. அப்போ இவ்வளவு உயிரை கொடுத்து ரம்ஜான் இல்லாம, பக்ரீத் இல்லாம, எதுவுமே இல்லாம, தீபாவளி இல்லாம, பொங்கல் இல்லாம ஒரு காவல்துறை அதிகாரி, காவல்துறையை சார்ந்த ஒரு கடைமட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வெயில்ல நிக்கிறாரு. அவருக்கு நீ 15,000 20,000 சம்பளம் கொடுக்கிற. நீ கொடுக்கிற சம்பளத்துல அவர் 1 கிலோ தக்காளி வாங்க முடியுமா? தென்னம்பாளையம் மார்க்கெட்ல போய் ஒரு கட்டப்பை அவரால் நிரப்பிட்டு வர முடியுமா நீங்க கொடுக்கிற சம்பளத்துல? நீங்க மாசம் மாசம் மின் கட்டணத்தை உயர்த்துறீங்களே, இந்த மாநகராட்சி சொத்து வரியை உயர்த்துது, அது போல அவர் ஒருத்தர் இருக்காருன்னா அவர் எல்லாம் கட்ட முடியுமா, செய்ய முடியுமா? அந்த மன அழுத்தம் அவனை வெறியனா மாத்துது. அதனாலதான் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் சொல்றாரு, நாம் தமிழர் கட்சியினருக்கு மத்திய ராணுவ படையில எவ்வளவு சம்பளமோ அதை விட இரட்டிப்பு சம்பளத்தை நாளைய நாம் தமிழர் அரசு வழங்கும். ஆசிரியர்களுக்கு 1.5 லட்சம் சம்பளமா, தமிழ்நாடு காவல்துறைக்கு 1 லட்சம் 1.25 லட்சம் சம்பளம். நீ வீதியில இறங்கி வசூல் போடக்கூடாது, கை நீட்டி லஞ்சம்னு வாங்கக்கூடாது. வாங்கினா உன்னுடைய 3 தலைமுறைக்கு அரசு பணியின் உன்னை கற்பனையில் கூட நினைத்து பார்க்க முடியாது என்று நாம் தமிழர் கட்சி சீமான் சொல்றாரு. ஆனா இவ்வளவு ஆக சிறந்த கருத்துக்களை முன்வைக்கிற எங்களுக்கு ஓட்டு போடாம எவன் திருட, எவன் மொல்ல மாறி, எவன் முடிச்சவிக்கு, எவன் 10 கொலை பண்ணிருக்கான், 15 ரேப் பண்ணிருக்கானோ அதே கவுன்சிலரா எம்எல்ஏவா எம்பியா சீட்டு வாங்கி நிக்கிறான். அவன் பணம் இருக்குங்கிற ஒரே தைரியத்தை நமக்கு 70 ஆண்டு கால சின்னம் இருக்குது, நம்ம திமுக நம்ம அதிமுகங்கிற குருட்டு நம்பிக்கையில திருட்டர்கள் நிக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க பணத்தை வாங்கி கொண்டு ஓட்டு போடுறீங்க. 1000 ரூபாய் கொடுக்குறாருங்க ஸ்டாலின், பேருந்துல இலவசம்னு கொடுக்குறாருங்க. காவல்துறை அதிகாரிகள் புலம்புறாங்க, எங்களுக்கு மட்டும் தேவையாங்க ரோட்ல நின்னு எல்லாருக்கும் 10,000 20,000 5,000 ஃபைன் போடணும்னு எங்களுக்கு தேவையா? அரசாங்கம் உத்தரவிடுதுங்க, மக்களுக்கு பெண்களுக்கு கொடுக்க 1000 ரூபாய் பணத்தை ரோட்டில் நின்று இப்படி அடாவடித்தனமாக வசூல் செய்த காசின் மூலமாகத்தான் பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்க முடியும். பேருந்துல இலவசம், அதுல நட்டமாகுது. அப்போ எந்த உங்க வீட்டு மனைவிக்கு 1000 ரூபாய் கொடுப்பாங்க, ஆனா உங்களிடத்துல 10,000 ரூபாய் நீங்க ட்ரிங்க் அண்ட் டிரைவ்னு போட்டு 10,000 ரூபாய் ஃபைன், நீங்க 1000 ரூபாய் ஃபைன் கட்டுவீங்க. அதுதான் அடுத்த பக்கத்து வீட்டுக்காரர் அவர் மனைவிக்கு 1000 ரூபாய் டெபிட் ஆகிற காசு, அதுதான் புலம்புறாங்க. அப்போ காவல்துறையில இருக்கிற இந்த மனச்சிக்கலை, மன இறுக்கத்தை களைந்து அவர்களை சுதந்திரமாக வேலை செய்ய விடுங்க. இந்த ஞானசேகரன் போல ஆட்கள் யார் அந்த சார்னு ஊரே கேட்டுச்சு ஒரு மாசம், எந்த சார்னு கூட வெளியே வரல. அதே போல 5 நாட்களாகி இந்த IAS யாருங்கிற பேர் வெளியே வரல. எப்போதுமே இந்த கூலிப்படை போல செயல்படுகிற சொன்ன அடிக்கிறார் பாருங்க, அந்த காவல்துறையை மட்டும்தான் மாற்றாரே ஒழிய அவருக்கு யார் உத்தரவிட்டாங்களோ, யார் அவங்களுக்கு ஆர்டர் போடுற இடத்துல இருக்கிறாங்களோ அவங்க மாற்றவே இல்லை. இந்த முறை ஐயா திராவிட மாடலின் நாயகர் என்று பீத்திக் கொள்கிற நீங்கள் அந்த பீத்தல் உண்மையாக இருக்குமானால் நீங்க தயவு செய்து இவர்களுக்கு யார் உத்தரவு போட்டார்களோ அவர்களுக்கு தயவு தாட்சணை பார்க்காம அஜித் குமாரின் தம்பியிடம் 50 லட்சம் தருகிறோம் கேஸை வாபஸ் வாங்கிறேன்னு எந்த திமுக சேர்மன் பேரம் பேசினானோ அவனுக்கும் சேர்த்து கொலை வழக்கு பதிவு செய்து இந்த ஆட்சியில இப்படி நாங்க நடத்தினோம் என்று நீங்கள் பேசினீர்கள் என்றால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளும் உங்கள் கைதட்ட தயாராக இருக்கிறோம். ஆனால் இதை நீங்கள் செய்யவில்லை என்றால் வீதி வீதியாக ரோடு ரோடாக மேடை போட்டு பேசி 2026 உங்கள் அப்பா சமாதிக்கு பக்கத்திலே உங்கள் கட்சி கொடியை புதைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். வீதி வீதியா பேசுவோம். இப்பவே மக்கள் தயாராயிட்டாங்க, இப்பவே மக்கள் தயாராயிட்டாங்க. இந்த காவல்துறை பண்ற அராஜகம், ஒவ்வொரு அரசு ஊழியர்களும் ஒவ்வொரு அரசு அலுவலகங்களும் லஞ்சம் தலைவிரிச்சாடுது, ஊழல் தலைவிரிச்சாடுது. எந்த மாநகராட்சியிலும் சாக்கடை வசதி இல்ல, தெருவிளக்கு வசதி இல்ல, சாலை வசதி இல்ல. எல்லா மக்களும் புலம்புறான். 20 நாள் ஆகியும் குப்பையை அள்ளி கொட்ட முடியல. குப்பையை கொட்டினாலும் மக்கள் இருக்கக்கூடிய பெருமாநல்லூர் காரம்பாளையம் பகுதியில கொண்டு குடியிருப்புல கொண்டே குப்பையை கொட்டுறாங்கன்னு சொல்லி மாபெரும் புகார்கள் இந்த ஆட்சியின் மேல வந்துட்டு இருக்குது. இதையெல்லாம் சரி செய்ய வானத்திலிருந்து யாரும் வரப்போவதில்லை. உங்கள் வயிற்றிலிருந்து நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த திருப்பூரும் சரி, தமிழ்நாடும் சரி, தனித்து ஆணுக்கு நிகராக பெண்களையும் களத்தில் நிறுத்தி இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் என்கிற அரசியல் கட்சி. உங்கள் வீட்டு பிள்ளைகள், உங்கள் வீட்டு ஆண்கள் வரும்போது நீங்கள் விவசாய சின்னத்திலே வாக்களித்து வெல்ல வைத்து இப்போது சாலையிலே நின்று கத்திக் கொண்டிருக்கிறோம். அதனால் எல்லோரும் ஏசி ரூமிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். 2026 சட்டமன்றத்தையே கதற விடக்கூடிய இடத்திலே எங்களை நீங்கள் வைக்கணும். அன்னைக்கு துண்டக்கானம் துணியக்கானம்னு ஜெயலலிதா ஆட்சியில் எப்படி சட்டையை கிழிச்சு ஓடினாரோ அதுபோல் நாளைய நாம் தமிழர் பிள்ளைகள் பேசும்போது வேட்டியையும் சேர்த்து கிழிச்சு அவர் ஓட விடல. நாங்கள் சீமானின் தம்பிகள் அல்ல, பிரபாகரனின் பிள்ளைகள் அல்ல. இந்த இறந்து போன அஜித் குமாருக்கு நீதி வேண்டும். அந்த மோசடி பேர்வழி நிகிதாவின் மீது கொலை வழக்கு, டிஎஸ்பி சண்முகசுந்தரத்தின் மீது கொலை வழக்கு பதிவு செய்து உரிய நீதி விசாரணையை சிபிஐ இடத்திலே ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறோம். இனத்தின் உயிரே இளந்தமிழர், எதற்கும் அஞ்சா நாம் தமிழர்.